ஹலோ விவாஸ், மேசராசி நேயர்களுக்கான அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களும் எப்படி இருக்க போகிறது? அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் காத்திருக்கிறதா? அவர்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றங்கள் காணப்படுமா? அவர்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏதாவது இந்த வாரத்தில் வந்து ஏற்படுமா? அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து காணப்படுமா? இல்லை சென்ற வாரத்தை போலவே இந்த வாரத்திலும் அவர்களுக்கு மீண்டும் தொடருமா? இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
இந்த மேசராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையில இருந்து அடுத்து வரக்கூடிய எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட நாட்களில் இந்த மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது, அவர்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் வந்து எப்படி இருக்க போகிறது, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் தடை தூக்குமா, அந்த பிரச்சனையில இருந்து எப்படிலாம் நீங்கள் விடுபடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சென்ற வாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ ஓய போகக்கூடுமா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மார்ச் மாதத்தினுடைய முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரியன் கும்பராசியில வந்து அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மகர வீட்டில் வந்து அமர்ந்திருக்கின்றார். புதன் கும்பராசிலையும் இருக்கின்றார். அதேபோல் மார்ச் எட்டாம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா மீனத்திற்கு வந்து இடம் மாறுகின்றார். மேசத்துல குருவும் சஞ்சரிக்கின்றார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் வந்து சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இந்த வாரங்களில் மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமங்கள் உள்ளதுனால கவனங்கள் கொஞ்சம் அதிகமாக வந்து தேவைப்படுது. இந்த வார கிரகங்களினுடைய சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்குமா, சுபவிரய செலவுகள் வந்து ஏற்படுமா, இது போன்ற நிறைய விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசராசி என்பர்களே, நவகிரக நாயகர்களினுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார். அடைத்த மடையில் வரக்கூடிய கசிவு நீர் போல பணவரவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்துல வந்து இருக்கின்றார். லாட்டரி பந்தயங்களில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். புதன் பதினொன்று பன்னெண்டாம் இடத்தில் வந்து இருக்கிறதுனால என்னடா தொழிலுக்கு எதிர்ப்புகள் வருகிறதே என்று நீங்கள் கவலைப்பட்ட உங்களுக்கு அதிலிருந்து ஒரு நிவாரணங்களும் இப்பொழுது இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ஒன்றாம் இடத்தில் வந்து இருக்கின்றார். கடுமையான முயற்சி செய்து தொழிலை நீங்கள் கவனிக்க வேண்டும். கடுமையான முயற்சிகள் இருந்தால் மட்டுமே உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் சீர்படுத்தி கொண்டு வர முடியும். ஏதோ ஒரு வகையில் நிம்மதியும் உங்களுக்கு ஏற்படுத்தும். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். போன வாரம் வந்து கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து இடைவிடாத தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவடைந்திருக்காது. எப்பொழுதுமே வீட்டில் சண்டை சச்சரவாகவே இந்த சொத்து பிரச்சனையில் வந்து அதிகமாக காணப்பட்டிருக்கும். அதை க இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து அமைஞ்சிருக்கு. அதேபோல் உறவினர்கள் உதவிகரமாகவே உங்களுக்கு இருப்பார்கள். இந்த வாரங்களில் உங்களுடைய வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். வியாபாரங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து போகும். அதேபோல் கடவுளுடைய பக்தியும் உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிகமாகவே வந்து காணப்படும். சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார். விற்க வேண்டும் என்று நினைத்த சொத்து விற்பனை தள்ளிக்கொண்டே போகும். இந்த வாரம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட உங்களுக்கு இந்த ஒரு விற்பனையான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து விற்பனையான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டிகிட்டே போனே சொல்லலாம். அது வந்து சீக்கிரம் முடிவிற்கே உங்களுக்கு வராது. தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யலாம். அகலக்கால் வைப்பது ஆபத்து. கொஞ்சம் சின்ன தொழிலாக ஆரம்பிச்சிங்கன்னா போதுமானது. ரொம்ப பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஆபத்தாகவே முடிஞ்சிடும். ஸோ அதனால் சிறு தொழிலில் இருந்து ஆரம்பித்து நீங்கள் விரிவுபடுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. ராகு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். வெளியூர் பயணங்களில் வீண் அலைச்சல்கள் மட்டுமே உங்களுக்கு அதிகம் மிஞ்சும். அதேபோல் காரிய தடைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை வந்து கெடும்படியான ஒரு செயல்களும் உங்களுக்கு ஏற்படும். கேது ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். நெருங்கிய உறவினர்களே உங்களுக்கு எதிராகவும் நடப்பார்கள். அதேபோல் இரண்டு மூன்றாம் தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமங்கள் காணப்படுறதுனால அந்த நாட்களில் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையோடு வந்து செயல்படணும். கேது பகவான் இந்த ஏழு நாட்கள் முழுவதுமே ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய ஆற்றலும் அதிகரிக்கும். எதிர்ப்புகளும் வந்து விலகத் தொடங்குனே சொல்லலாம். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகலாம். எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதனால உங்களுக்கு அரசு வகையிலான சங்கடங்களும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு உத்தியோகத்தில் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு காணப்படும். இதுவரையில் தடைப்பட்டு வந்த முயற்சிகள் இனி வந்து வெற்றியாகும்னு சொல்லலாம். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகளும் நீங்கும்.
வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். விவசாயிகளினுடைய விளைபொருள்களுக்கு எதிர்பார்த்த விலைகளும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். அதேபோல் குரு பகவானினுடைய பார்வைகளால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் விலகும். குலதெய்வ அருளும் உண்டாகும். உங்களுடைய மனதை வாட்டி வதைத்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலகிவிடும். அதேபோல் தம்பதியரிடம் ஒற்றுமையும் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படுவதற்கு காணப்பட ஒரு சூழல்கள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புதிய பொறுப்புகளும் உண்டாகும். உங்களுடைய சிலர் புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். தேவையான பணம் இருந்தாலுமே வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். இந்த வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் கடன் வாங்கவும் நேரிடலாம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. அதே போல சகோதரர்கள் வந்து பணம் கேட்டு உங்களை வந்து நச்சரிப்பார்கள். சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டு பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதில் இழுபறியான நிலைகளையே வந்து காணப்படும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பது ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும். வியாபாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைகள் சுமாராக தான் உங்களுக்கு காணப்படும். பணியாளர்களால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் இழுபறிக்கு பிறகே உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் இந்த வாரங்களில் உங்களுக்கு சுமூகமாகவே வந்து நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுதல் ஆவதனால மனதில் சோர்வும் அமைதி குறையக்கூடியவும் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் திருப்தி தருவதாகவே இருக்கும். உங்கள் பேச்சில் இனிமையானதாக இருக்கும். உங்களுடைய எல்லா வேலைகளிலுமே மற்றவர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரங்கள் மட்டுமின்றி குடும்ப விஷயங்களிலோ எதிர்பார்த்த வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். எந்த ஒரு பெரிய முடிவையுமே வந்து எடுக்கும்போது உங்களுடைய குடும்பத்தினுடைய முழு ஆதரவையும் பெற வேண்டும். வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு விரும்பிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெரிய பதவியையும் பொறுப்பையும் பெற முடியும். வெளியூர் சம்பந்தமான வேலைகளை நீங்கள் செய்பவர்களுக்கு எதிர்பாராத பலன்களும் கிடைக்கும். அதேபோல் பிள்ளைகள் தொடர்பான சில நல்ல செய்திகள் எதிர்பார்க்கலாம். அதேபோல் அன்பும் இணக்கமும் உங்களிடையே வந்து காணப்படும். உடல்நிலை சீராகவே இருக்கும். மன துணிவுகள் உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா துணிவுடன் செய்து அதிக நன்மையும் அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மிகவும் எச்சரிக்கையுடன் வந்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய வேலையை வந்து செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாகவே உங்களுக்கு இருக்கும்.
அதே சமயம் மற்றவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை செலுத்துங்கள். இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாட்களில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இரண்டாம் தேதியும் இந்த மூன்றாம் தேதி நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த இடைப்பட்ட இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப அவசியம். அந்த நாட்களில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பரிகாரத்தை கூட செய்யலாம். அந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். துர்க்கைக்கு வேப்பிலையை வந்து அர்ப்பணித்து பூஜித்து வணங்க உங்களுடைய துன்பங்களும் நீங்கும். அதேபோல் காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.